மக்களே, இதுதான் கழுகுமலை. எட்டாம் நூற்றாண்டில் உள்ள எட்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட வெட்டுவான் கோவில். மக்களே, இது வந்து எட்டாம் நூற்றாண்டில் பாண்டியன் மண் பாண்டியர் மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. இது ஏழு மீட்டர் ஆழமும் ஏழு மீட்டர் அகலமும் கொண்டது. பாருங்கள், ஒரே மலை தான். பாருங்கள், மலையை செதுக்கியிருக்காங்க. வேறு கல்லோ தனியாக வெளியிருந்து கல்லோ எதுவும் கொண்டு கல் கொண்டு வந்ததில்லை. பாருங்கள், எவ்வளோ சிற்பங்கள் வேலைப்பாடோட. ஆனால் சில சிற்பங்கள் சிதைஞ்சிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷங்கள் ஆயிருக்கு. பாருங்கள், மலையை வந்து குடஞ்சி செதுக்கியிருக்காங்க. கழுகுமலை வந்து ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மலை. பாருங்கள், உள்ளே போவோம். வாங்க, மலைக்கு உள்ளே போவோம். எங்கள் யூடியூப் சேனல் மன அட் மனோகரன் நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு Mano Tv சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கி ஆல் கொடுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நாங்கள் நிறைய வீடியோ போடுவோம் போடுவோம். வாங்க, உள்ளே வெட்டுவான் கோயில் உள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். வாங்க, மலைக்கு கோவிலுக்கு உள்ளே போவோம். கீழே இறங்குவோம். இது இறங்குற பனி படிக்கட்டு பார்த்து இறங்குவோம். தடுப்பு சுவர் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் நாங்கள் முன்னாடி இதுக்கு முன்னாடிலாம் வரும்போது சின்ன இந்த தடுப்பு கம்பிலாம் போடலை. இப்போ மிகுந்த பாதுகாப்போடு இருக்குது. மலை உச்சிக்கும் பாதுகாப்போடு ஏறலாம். அப்படியே இறங்குறோம். இந்த கல் ப படிக்கட்டெலாம் செயற்கையாக செஞ்சுருக்காங்க. வாங்க, கோவிலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவிலில் எப்படி ஒரே கல்லில் மேலே கோபுரம் வச்சாங்களோ எண்பது டன்னு, அதே மாதிரி கழுகுமலையிலும் ஒரே கல்லில் மொத்தத்திலே ஒரே கல், இந்த மலையே ஒரே கல். நீங்கள் அந்த கல் கூட எண்பது டன்னு வெளியே இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது அப்படி இல்லை, இது மலையே செதுக்கி வச்சுருக்காங்க. வாங்க, உள்ளே போவோம். கோவிலுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
உள்ளே வந்து விநாயகர் தெரிகிறாரு. விநாயகர் நீங்கள். இது வந்து ஒரே கல் தான் பார்த்தீங்களா? மலை வந்து இந்த கழுகுமலை எல்லாமே ஒரே கல்லில் அந்த மலையில் தான் செதுக்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள். நம்ம முன்னோர்கள் எப்படி எந்த அளவுக்குலாம் கலை நயத்தோட தங்கள் திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க பாருங்கள். உள்ளே போக முடியல, பூட்டியிருக்காங்க. வாங்க மலை வெட்டுவான் கோவில் உள்ளே சுற்றி பார்ப்போம். பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஆறு அடி மேலே இருக்குங்க இருக்குங்க கேப்பு. சிற்பங்கள் பாருங்கள், எட்டாம் நூற்றாண்டு சிற்பங்கள். நாம் வந்து மலைக்கு உள்ளே இருக்கோம். மலைக்குள்ளே, அதாவது குகை, ம குகைன்னு சொல்லலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடம் பார்த்தீங்களா. நாலு பக்கமும் நமக்கு மலை தான். சிற்பங்கள் பாருங்கள், ஒவ்வொரு சிற்பத்துக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. சில சிற்பங்கள் சிதைஞ்சிருக்கு. இதோட வரலாறு தெரிஞ்சால் இன்னும் விவரமாக அடுத்த வீடியோவில் போடலாம். வீடியோ பாருங்கள், எல்லாமே இயற்கையாக மலையை இந்த இவ்வளோ பெரிய மலை இவ்வளோ பெரிய இடத்த செதுக்கிறதுக்கு எந்த ஒரு அந்த காலத்தில் எந்த ஒரு நவீன ஆயுதங்கள் இல்லாமல் எப்படி செதுக்க செதுக்க செதுக்கியிருக்காங்க பாருங்கள். நம்ம முன்னோர்கள் பாருங்கள். வெட்டுவான் கோவில் என்று எப்படி பெயர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் அந்த குகைக்குள்ள அந்த வெட்டுவான் கோவில் மலை உள்ள குகை மாதிரி அப்போது ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்கிட்டு இருக்க செதுக்கிட்டு இருக்காரு.
அப்போ என்னென்னா அந்த உளியை வச்சு சுத்தியலால் அடிக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய சிற்பியோட மகன் அவரும் அவங்க தந்தைக்கு அப்பாவுக்கு தெரியாமல் ஒரு சிலையை வடிக்கிறார். அப்போ அப்பா அடிக்கிற சுத்தியல், அதாவது அந்த உளி மேலே சுத்தியல் அடிக்கிற அதே நேரத்தில் மகனும் அந்த ஒலியை, அந்த சத்தம் வரும்ல, அந்த சுத்தியல் உ உளியில் வந்து சுத்தியல் வச்சு அடிக்கும்போது அதை கனெக்ட் பண்ணி மகனும் சி சிலையை செதுக்கிறார். அந்த உளி ரெண்டு ரெண்டு பேரும் அடிக்கிற அந்த உளி உளியில் அடிக்கிற சுத்தியல் ஒலி சத்தம் வந்து ரெண்டு பேரும் அடிக்கிறதும் ஒரே ச வித்தியாசம் இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ அவரோடைய அவங்களுடைய அந்த சிற்பி, அதாவது அப்பா தந்தை சிற்பி, ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. உளி சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு அவர் உளியோட சுத்தியல் உளியில் வந்து சுத்தியல் அடிக்கும்போது சுத் வித்தியாசமாக இருக்குமே இருக்கே கொஞ்சம் அப்படின்னு சத்தம் வித்தியாசமாக இருக்கேன்னு கொஞ்சம் தான் அடிக்க போகும்போது அந்த சுத்தியலில் நிப்பாட்டுறாரு. அப்போ இதை அறியாத அந்த மகன், அந்த சிற்பியோட மகன் ஒரு உளியில் சுத்தியலை வச்சு அடிச்சிருந்தார். அப்போ அந்த உ உளி சுத்தியல் அடியில் இருந்த நேரம் சத்தம் வெளியே வந்துதா. அப்போ தந்தை வந்து அந்த சிற்பி அப்போ வேறு யாரோ ஒரு நமக்கு தெரியாமல் ஒரு சிலை வடிக்கிறாங்க, அது யாருன்னு பார்க்கும்போது அந்த அவருடைய பையன் மகன் அவருக்கு தெரியாமல் சிலை வடிக்க வடிச்சு வடிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போது அந்த அப்பா கோபம் கோபம் கொண்டு தனக்கு தெரியாமல் ஒரு சிலையை வடிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த சுத்தியலால் தலையை வெட்டுறார், அடிக்கிறார். அவர் தன் அதாவது தந்தை வந்து மகனுடைய தலையை அடிக்கிறார், வெட்டுறார். அதுக்கு பேர் அந்த காட்சி தான் வெட்டுவான் கோவில் அப்படின்னு வந்தது. அது உள்ள இன்னொரு குகை இருக்குது, அதையும் பார்க்கலாம். அடுத்த தடவை மலையை பற்றி இன்னும் நிறைய போடுறேன் வீடியோ.